Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா தாத்தா கிட்ட பேசினதோட நிறுத்தாமல் விஜய் கிட்டேயும் பேசுகிறாங்க. இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சரியாக படல தம்பி. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஏதாவது பாதகம் வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால், வெளியில் எங்கேயாவது விடுறதுக்கு பயமாக இருந்தால் எங்கள் வீட்டில் வேணா இருக்கட்டுமே அப்படின்ட்டு. அதுவே சின்ன வீடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, நான் பார்த்துக்கிறேன். காவேரிக்கும் எனக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு. கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது தம்பி, ஆனால் வழக்கத்துக்கு அது சரியாக வராது. தயவு செஞ்சு அந்த பொண்ணை எடுத்துகிட்டு போய் எங்கே இருந்தாலும் அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. என்ன ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் அங்கேருந்து பார்க்கட்டும். என் பொண்ணு முன்னாடி இப்படி அந்த பொண்ணோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா என் பொண்ணோட மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை, இதில் நீங்கள் தலையிடாதீங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், தயவு செஞ்சு அனாவசியமாக இதில் மூக்க நுழைக்காதீங்கன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிட்டு விஜய் வந்துடுறாரு. ஏன்னா எல்லாருமே மாற்றி மாற்றி அதையே சொல்லவும் விஜய்க்கு கடுப்பாக இருக்குது. அதனால தான் வார்த்தை விட்டுடுறாரு. ஆனால் இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சு, என் அம்மாவை நீங்கள் எப்படி அப்படி பேசலாம், என் வாழ்க்கை மேலே அவங்களுக்கு அக்கறை இருக்கக்கூடாதா, அவங்க எதுவும் எனக்காக பேசக்கூடாதா, ஏன்னா நீங்கள் பணக்காரங்க, வசதியாக இருக்கீங்க, உங்ககிட்ட எங்கள் அம்மா எதுவும் பேசக்கூடாது அப்படி தானே, இப்போ சொல்கிறேன், வெண்ணிலாவும் நீங்களும் சந்தோஷமாக வாழுங்க, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த நிமிஷமே நான் கிளம்புறேன் அப்படின்னு காவேரி சொன்னால் விஜய்க்கு ஒன்றுமே புரியல. ஏன் இப்படி காவேரி பேசுகிறா அப்படின்னு யோசிக்கிறாங்க. காவேரியை சமாதானப்படுத்தி வீட்டில் இருக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறார் விஜய்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.